இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொள்ளும் டெஸ்ட் போட்டியில் நான்கு போட்டிகளின் முடிவில் இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என தொடரை கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் எந்த அழுத்தமுமின்றி ஆடிய இந்திய வீரர்கள் ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி பதினெட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து பேட்டிங் ஆடிய இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் ஐம்பத்தேழு ரன்களும், ரோஹித் சர்மா நூற்றி மூணு ரன்களும், சுப்மன் கில் நூற்றி பத்து ரன்களும் குவித்தனர். இவர்கள் மூவருமே சிக்சர்கள் அடித்தனர். ஜெய்ஸ்வால் மூன்று சிக்சர்களும், ரோஹித் சர்மா மூன்று சிக்சர்களும், சுப்மன் கில் ஐந்து சிக்சர்களும் அடித்தனர். மூவருமே மூன்று சிக்சர்கள் அல்லது அதற்கு மேல் அடித்திருந்தனர். இது கிரிக்கெட் உலகில் இதுவரை எந்த அணியும் செய்ய முடியாத சாதனையாகும். ஒரே டெஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு அணியின் முதல் மூன்று பேட்ஸ்மேன்களும் தலா மூன்று சிக்சர்கள் அல்லது அதற்கு மேற்பட்டு அடிப்பது இதுவே முதன்முறையாகும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு முதல் டெஸ்ட் போட்டி நடந்தது முதல் இதுவரை எந்த போட்டியிலும் இந்த சாதனை நடைபெறவில்லை. இங்கிலாந்து அணியின் அதிரடி ஆட்டம் ஆடும் உத்திகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய அணியும் அதிரடியாக ரன் குவித்து வரும் நிலையில் அதே சிக்சர்கள் அடிக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இந்த சாதனை அமைந்துள்ளது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருந்த பொழுதும் இருநூத்தி எழுபத்தி மூணு ரன்களை குவித்திருந்தது. அடுத்து சர்பாஸ் கான், தேவ்தத் படிக்கல் சிறப்பாக பேட்டிங் ஆடினர். சர்பாஸ் கான் தன் பங்கிற்கு அதிரடி ஆட்டம் ஆடி அரை சதம் அடித்தார்.